சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைய ராசி பலன் மார்ச் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் நாள் சனிக்கிழமை நட்சத்திரம் விசாகம் மதியம் இரண்டு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பிறகு அனுச நட்சத்திரம் சிதி தேய்விரை சஷ்டி திதி காலை ஏழு ஐம்பத்தி நான்கு வரை பிறகு சப்தமி சந்திராஷ்டிரமம் மேச ராசிக்கு காலை எட்டு பதினேழு முதல் ஆரம்பமாகிறது சந்திராஷ்டமம் மனம் இடரும் காலம் கவனமாக இருக்க வேண்டும் இது பொதுவான பலன் தற்பொழுது மேச ராசிக்கு இன்றைய நாள் என்ன செய்யும் என்பதை பார்ப்போம் ராசியிலே குரு பத்தாம் இடத்திலே சுக்கரம் செவ்வாய் ராசி அதிபதி உச்ச சாயலில் இருக்கிறார் புத்துணர்ச்சியான அமைப்பு தொழில் மேன்மை அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு குடும்ப மேன்மை உண்டு மதியம் இரண்டு மணிக்கு மேல் வேலை தொழில்களில் கடுமையான முயற்சி தேவை ஏனென்றால் சனியின் நட்சத்திரம் இங்கே ஆரம்பமாகிறது அனுச நட்சத்திரம் சூரியன் சனியோடு இங்கே இணைந்திருக்கிறார் அதனால் நம்ம சனி தடை தாமதித்து தருபவர் அதனால் முயற்சி செய்யணும் என்று மதியத்திற்கு மேல் ஒரு பலன் மாறுபாடான பலன் உண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்த மதியத்திற்கு மேல் ஒரு மாறுபாடான பலன்கள் உண்டு என்பது பொதுவான அமைப்பு ரிஷபத்துக்கு பார்ப்போம் தொழில்நிலை மேன்மைங்க வேலை நன்றாக இருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மதியம் முதல் தொழில் கடுமையான உழைக்கணும் செலவுகளை சுருக்கணும் சனியின் பழகுங்க மதியத்துக்கு மேல் மதியம் இரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு மேல் தொழில் பொதுவாக மதியத்துக்கு மேல் என்று சொல்லியாச்சு மிதுனராசி தொழில்நிலை மேன்மைங்க வேலை அமைப்பு நன்று மதியம் அந்த ரெண்டு நாற்பத்தி மணிக்கு மேலே குடும்பத்தில் தாய் தந்தையர் உறவுல வாதம் செய்யாமல் கண்டிப்பாக போகும் கிரகங்கள் நிமிடத்திற்கு நிமிடம் வரைக்கும் கூட நம்மளை ஆக்டிவேஷன் செய்யக்கூடிய அமைப்புகள் அதனால தான் நான் அந்த டயத்தை பிரித்து சொல்கிறேன் மதியம் ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு மேல் சனியின் குருபாவனுடைய நட்சத்திரம் மாறி சனியினுடைய நட்சத்திரம் வருகிறது சனி இங்கே கடுமையாக இருக்கிறார் ஏற்கனவே பாவி தற்பொழுது மிகவும் கடுமையாக இருக்கிறார் கவனத்தில் கொள்ள வேண்டும் கடகராசி ஜென்மச்சனி என்பதை நினைவில் கொள்ளணும் கடுமையான உழைப்பு தரப்படும் கண்டிப்பாக இன்றைய நாள் வருமான மரிச வாய்ப்புகள் இருந்தாலும் கடுமையான உழைப்பு இருக்கணும் மதியத்திற்கு மேலே கொடுக்கல் வாங்கல ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் ஏனென்றால் அஷ்டம சனி சனியுடைய நட்சத்திரம் வருகிறது நன்றாக கவனியுங்கள் இங்கே நான் சொல்லக்கூடிய பலன்கள் மிகவும் துல்லியமானவை சிம்மம் கண்டகச்சனி அசதி கொடுத்தாலும் ராசியை குறு அசதிக்கு பின் புத்துணர்ச்சி என்று எடுத்துக்கிறோம் தொழில் அமைப்பு மேன்மையாக இருக்கும் மதியத்துக்கு மேலே சனியினுடைய நட்சத்திரம் அசதி வந்தாலும் இந்த இடத்துல நம்ம வந்து புத்துணர்ச்சியோடு இருக்கணுங்கிற அந்த ஆக்டிவேஷனை நம்ம செய்யணும் கிரகங்களுக்கு ஒரு பக்கம் பலவீனத்தை கொடுத்தாலும் நம்ம பலமாக்கி கொள்ள வேண்டும் நம்மளுடைய முயற்சி இருக்கிறது என்பது இங்கே குறிப்பிடத்தகுந்தது ராசி அலைச்சலோடு தொழில் செய்கிறாங்க எட்டாம் இடம் வெளிச்சம் அலைச்சலோடு தொழில் செய்கிற ஒரு பன்னெண்டாம் இடம் வெளிச்சம் அலைந்து தொழில் செய்பவர்கள் வெளியூரில் வேலை செய்பவர்கள் கண்டிப்பான லாபம் வந்து சுமாரான அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும் குடும்ப சூழல் திருப்தியான அமைப்பாக இருக்குங்க மதியத்துக்கு மேல் கடின உழைப்பு தேவை என்று பூராமே இரண்டு காலையிலிருந்து மதியம் வரைக்கும் ஒரு பலன் மதியத்திலிருந்து நாள் முழுவதும் ஒரு பலனுங்க மாதிரி துலாம் ராசி மிகுந்த உற்சாகமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு மதியத்துக்கு மேல் வருமானம் சுமாராக இருக்குங்க தொழிலில் விழிப்புணர்வு வேண்டும் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு மதியத்திற்கு மேல் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஒரு பலனுங்க இங்கே சனி நல்லது செய்கிற அமைப்பில் யாருக்குமே இல்லை என்பது தெளிவான அமைப்பாக கொடுறேன் பிரிச்சு வேலை தொழில் சிறக்கும் வருமானத்தில் வந்து கண்டிப்பான முறையில் ராசியவே சூரியன் சனி பார்க்கறனால எங்கும் எதுலேயும் கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் அனுசரித்து போகக்கூடிய அமைப்பு இருக்குங்க கண்டிப்பாக வேணும் மகர ராசி ஜென்ம சனி முடிஞ்சாலுமே ரெண்டாம் இடத்துல சூரியன் சனி சூரியன் சனி இருந்தால் ஒரு பல சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்காங்க கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும் தொழிலமைப்பு ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இல்லை வருமானம் இருக்குது லாபம் இருக்குது அதிர்ஷ்டம் இருந்தாலும் இரண்டாம் இடம் டிரான்சாக்ஷன் பண்ணுறது பாக்கிகள் கொடுக்கக்கூடாத அமைப்பு கிரகங்கள் எச்சரிக்கை செய்யக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக இருக்கும் இரண்டாம் இடத்துல இரண்டாம் இடம் வருமான ஸ்தானம் அந்த இடத்துல சூரியன் சனி இருந்தாலே அங்கே வந்து ஒரு இழுபறியான நிலைங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் மற்றபடி ஒன்றும் குடும்பத்தில் குறை இல்லை இந்த வருமான அமைப்பு மட்டும் பாக்கி கொடுக்கக்கூடாது அனுசரித்து பேசணும் ஜென்மம் கும்பத்துக்கு சென்மச்சனி சென்மச்சனியும் அப்படித்தான் சிம்மத்துக்கு ராசியை சூரியன் செஞ்சு பார்ப்பார் கும்பத்துக்கு அங்கேயே இருப்பார் அப்போ சனியுடைய நட்சத்திரம் மற்றக்கும் வரப்போகுது சிம்பிளான தான் அப்போ ஜென்மச்சனியில் வந்து குடும்பத்தில் அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும் முயற்சி மூணாம் இடம் வலுத்துள்ளதனால முயற்சி செய்து மற்றவரை நம்ம சலிக்க வச்சுக்கணும் ஒரு கிரகம் பலவீனம்னா இன்னொரு கிரகம் நமக்கு பலமாக அமையும் இதெல்லாம் நுட்பமாக உணர வேண்டிய விஷயங்கள் ஜென்மச்சனினால் க கடகம் இந்த கும்பம் இவங்கெல்லாம் வந்து மகரம் எல்லாமே கலப்பேரவரை வணங்கி கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அமைப்புங்க சிம்மம் இந்த மாதிரி அமைப்புகளில் மீனம் மீனத்துக்கு வந்து தொழிற்சாணம் தொழுவாக தொழிற்சாணம் வலுவாக இருக்குது விரைய சனியாக இருந்தாலும் செலவினங்களை மட்டும் கட்டுப்படுத்திக்கிட்டால் நல்ல அமைப்பாக நம்ம போயிடலாம் குடும்பவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து அது மே மாதம் வரைக்கும் இருக்க போகிறாரு வருமானத்துக்கு ஒன்றும் குறைச்சல குடும்ப நிலைகளும் நல்லா இருக்கும் விரயத்தை மட்டும் நம்ம கட்டுப்படுத்திக்கிடணும் இன்று அனைத்து ராசிக்காரர்களுமே மேசத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் மேச ராசிக்கு சந்திராஷிரமும் அதையும் நம்ம நிலை கொண்டு சந்திராஷிரமும் வாக்கில் தான் தவறாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும் நம்மளுடைய சிந்தனைகள் வேறு தவறுதலாக போகக்கூடிய வாய்ப்பிற்கு கவனமாக இருக்கணும் மேசத்துக்கு அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இன்றைய நான் நன்றாக அமைய வாழ்த்துக்கிறேன் நன்றி வணக்கம் புதிதாக ஜோதிட செய்தி அரசு வேலை அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க சூரியதசம் வந்து அரசு வேலை வருமா அப்படின்னு சொல்ல முடியாது அரசு வேலைக்கு ராஜ ராசியான அரசாங்க வீடான சூரியன் வந்து சிம்ம வீடு வெளிச்சமாகணும் அங்கே சனி ராகு இருக்கக்கூடாது செவ்வாய்கூட இருக்கலாம் மத்திய அரசு வேலை கிடைக்கும் சனி ராகு கடுமையாக இருக்கக்கூடாது குரு பார்த்து விட்டால் அது வேற பிரச்சனை தடைகளோட வேலைகளை நமக்கு கிடைக்கும் நடத்தும் முயற்சியோடு கிடைக்கும் நடத்தும் தனித்த சிம்ம வீடு வெளிச்சமாயி சூரியன் வெளிச்சமாயி பத்தாம் வீடும் நல்ல அமைப்பில் இருந்து பௌர்ணமி யோகம் அப்படி அமைப்பு இருந்து தசாபுத்திகள் நல்லபடியாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக அரசு வேலை உறுதியாக உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய இன்றைய பதிவு இந்த அரசு வேலை அமைப்பு தெளிவோடு நாளைக்கு வேறு வேறு பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்